இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு சண்முகம். தொடர்ந்து அழகப்பா பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் திரு ராமசாமி நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். தமிழ்நாடு உயர்கல்வி மன்றத்தின் உறுப்பினராகவும் இருந்தவர். வணக்கம் சார். ஆளுநர் துணைவேந்தர்கள் மாநாட்டில் பங்கேற்காததற்கு மாநில அரசு மிரட்டியதே காரணம் என்ற குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். உங்களுடைய கருத்து?
இது ரொம்ப தவறான குற்றச்சாட்டு. துணைவேந்தர்கள் எல்லாம் தானா சிந்திக்க தெரியாதவர்கள் என்கின்ற மாதிரி தெரிகிறது. துணைவேந்தர் அவர்களாக சிந்தித்துத்தான் இது சரியல்ல இந்த மாநாடு கூட்டுவது என்று வரவில்லை. அது தவறாக நினைத்து விட்டார். இரண்டாவதாக இவர் பல்கலைக்கழகங்கள் நிதி பற்றாக்குறையில் இருக்கின்றன, அதுக்காக நடத்துறேங்கிறாரு. இதுவரைக்கும் நடத்துற மாநாட்டு மூலம் எத்தனை நிதி டெல்லியிலிருந்து வாங்கி கொடுத்துருக்காரு. அவர் டெல்லியிலிருந்து வாங்கி கொடுத்துருக்க வேண்டியானே? அப்படி அல்ல, அவர் டெல்லியில் அவரால் வாங்கவும் முடியாது, கேட்கவும் முடியாது. இது அதற்கு பதிலாக போலி சாக்கு சொல்லுகிறார், நொண்டி சாக்கு சொல்கிறார் வெளியே. இது அவர் சரியானதாக இல்லை. அவர் செய்வது சட்டத்துக்கு புறம்பானது.
கல்வி வளர்ச்சிக்காக இந்த மாநாட்டை நடத்துறோம், இது மாநில அரசுக்கு பிடிக்கல, அதனாலதான் துணைவேந்தர்களை பங்கேற்க செய்யல அப்படின்றதையும் குற்றச்சாட்டா வைக்கிறார். இந்த வளர்ச்சிக்காக, கல்வி வளர்ச்சிக்காக நடத்துறதுல அரசு பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் பங்கேற்கலனா எப்படி என்ற ரீதியில் அவருடைய கருத்தை பகிர்கிறார். அதை எப்படி பாக்குறீங்க?
கல்வி வளர்ச்சிக்கு இதுவரைக்கும் இருந்த துணைவேந்தர் யாருமே நடத்தலையே. எனக்கு தெரிஞ்சு நான் 40 வருஷமா பல்கலைக்கழகத்தோட தொடர்பு கொண்டவன். எந்த ஆளுநரும் இந்த மாதிரி மாநாடு நடத்தினது இல்லை. என்ன மாநாடு நடத்தினாலும் வருஷத்துக்கு ஒரு இடம் ஒரு கன்வென்ஷனுக்காக கூப்பிட்டு வச்சு பேசுவாங்க, அவ்வளவுதான். மற்றபடி ஏதோ கருத்தரங்க மாதிரி நடத்துறதா இருந்தா கூட அவர் என்ன செய்யணும்னா அந்த கருத்தை முதலமைச்சர்கிட்ட தான் அவர் சொல்லணும். He can execute whatever he want through the chief minister. இவரா எதுவும் செய்யக்கூடாது. அரசியல் அமைப்பு அப்படிதான் சொல்லுது. இவர் ஏதாவது செய்யணும்னு நினைச்சா அதை முதலமைச்சர்கிட்ட தான் சொல்லணும். இவரா எதுவும் செய்வதற்கு இவருக்கு சட்டத்துல இடம் இல்லை. கேபினெட் சொல்றதை தான் கேட்கறது வழியே இவரா எதுவும் செய்வதற்கு அதிகாரம் இல்லை. இதுக்கு முன்னாடி இருந்த துணை வேந்தர்கள் எல்லாம், ஆளுநர்கள் எல்லாம் இது போன்ற மாநாடு நடத்தியது இல்லை. இவர்தான் புதுமையாக நடத்துகிறார், போட்டியாக நடத்துகிறார். இதற்காக துணை குடியரசுத் தலைவரை சாட்சியாக அழைத்து வந்து அவரையும் இதில் பேச வைக்கிறார். இதெல்லாம் ஜனநாயகத்திற்கு சரியானது அல்ல.
இணைப்பில் வந்து கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு ராமசாமி. அடுத்ததாக திமுகவிலிருந்து பேராசிரியர் திரு கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம் சார். இந்த துணைவேந்தர்கள் மாநாட்டில் அரசு பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் பங்கேற்காததற்கு காவல்துறை மூலமாக அவர்கள் மிரட்டப்பட்டதுதான் காரணம் என்ற குற்றச்சாட்டை முன்வைக்கிறார் ஆளுநர்.
வணக்கம்.
உங்களுடைய விளக்கம் என்ன?
அதாவது இது முற்றிலும் தவறானது. தவறு மேல் தவறு செய்கிறார் ஆளுநர். நாங்கள் எதற்கு அவரை போய் மிரட்ட வேண்டும் அல்லது துணைவேந்தர்களை மிரட்ட வேண்டும்? என்ன அவசியம் வந்தது? எங்கேயாவது திராவிட முன்னேற்ற கழக தலைவர் என்கிற முறையிலோ அல்லது இந்த தமிழ்நாட்டினுடைய தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் என்கிற முறையிலோ இவரினுடைய இந்த மாநாட்டை குறித்து எங்கேயாவது ஒரு வார்த்தை யாராவது நாங்கள் பேசினோமா? கிடையாது. ஆனால் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு தந்திருக்கிற சூழலில் நீங்கள் இப்படி நடந்து கொள்வது என்பது கண்டிக்கத்தக்கது என்று கல்வியாளர்களிலிருந்து ஆரம்பித்த அனைத்து இயக்கங்களும் அவரை கண்டித்தார்கள். ஆனால் அவர் அதையும் தாண்டி போய் நின்றார். நின்றதற்கு பிறகு கல்வியாளர்கள் அவர்கள் முடிவெடுத்திருக்கிறார்கள், நாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் போக வேண்டும்? ஏனென்றால் அதற்கு ஒரு வாரத்திற்கு முன்னால் நம்முடைய கல்வி எப்படி இருக்க வேண்டும், உயர்கல்வியை எந்த பாதையில் அழைத்து செல்ல வேண்டும், பகுத்தறிவை வளர்க்கக்கூடிய வகையில், அறிவார்ந்த வகையில் அடுத்த தலைமுறையான அந்த தொழில்நுட்ப ரீதியாக இந்த பல்கலைக்கழக மாணவர்களை அழைத்து செல்ல வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் கொடுத்திருக்கிறார். அதை தாண்டி இவர் என்ன சொல்ல போகிறார்? எதற்காக அழைத்தார்? தன்னுடைய மரியாதையை தானே கெடுத்துக் கொண்டார் ஆளுநர். என்னை கேட்டால் எதிர்ப்பு வந்தவுடனேயே அவர் அதை ஒத்தி போட்டிருக்க வேண்டும். ஆனால் இப்பொழுது ஒப்பாரி வைக்கிறார். புண்ணியங்கள் இல்லை. நாங்கள் எக்காரணத்தை முன்னிட்டும் இது போன்று கல்வியாளர்களை மிரட்டுகிற வேலை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எப்பொழுதும் இருந்ததில்லை, தேவையும் இல்லை. எனவே ஆளுநர் தன் முகத்தில் தானே கரியை பூசிக்கொண்டார் உச்ச நீதிமன்ற தீர்ப்பிற்கு எதிராக.
திரு கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன், குறிப்பாக உதகைக்கு வந்தும் பல துணைவேந்தர்கள் இந்த மாநாட்டில் பங்கேற்கல அப்படின்னு சொல்றாரு. இப்போ தானாக இந்த மாநாட்டில் பங்கேற்க வேண்டாம் என்று அந்த முடிவுகளை அவர்கள் எடுத்திருந்தால் ஏன் உதகைக்கு சென்று அதனை மறுக்க வேண்டும், அந்த மாநாட்டில் பங்கேற்க வேண்டாம் என்ற முடிவை எடுக்க வேண்டும் என்ற கேள்வியும் அவர் எழுப்புகிறார்.
ஒருவேளை அவர்கள் அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்காக கூட போயிருக்கலாம், அதன் பிறகு வேண்டாம் என்று ஒதுங்கி இருக்கலாம். யாருக்கு தெரியும்? அவர்கள் போனதனுடைய நோக்கம் அவர்களுக்கு தானே தெரியும். நாங்கள் எங்கேயாவது சொல்லி இருக்கிறோமா? ஒருவேளை அவர் சொல்லுவதை போல நாங்கள் முன்னாடியே மிரட்டி இருந்தால் அவர்கள் உதகைக்கே போயிருக்க மாட்டார்களே. அப்படியானால் ஊட்டிக்கு போனதே அவர்கள் எதற்காக போனார்கள் என்கிற இன்னொரு கேள்வி வருகிறது அல்லவா? அப்படி ஒருவேளை போயிருந்தால், எனக்கு தெரிந்து யாரும் போய் திரும்பி வந்ததாக தெரியவில்லை. ஒருவேளை போயிருந்தால் கூட அவர்கள் திரும்பி வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் சுயமாக முடிவெடுத்திருக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். போகலாமா என்கிற ஒரு எண்ணம் இருந்திருக்கலாம், போயிருக்கலாம். அங்கே போன பிறகு ஐயோ தேவையில்லாத வேலையாக இருக்கிறது என்று திரும்பி இருக்கலாம். எனவே கல்வியாளர்களை யாரும் பயமுறுத்தி முடிவெடுக்க வைக்க முடியாது. குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கிற துணை வேந்தர்களோ வேந்தர்களோ யாரும் மிரட்ட முடியாது. எனவே அது அவர்கள் கல்வியாளர்கள், அவர்களாக எடுத்த முடிவாக இருக்கும். நாங்கள் எதுவும் செய்யவில்லை. அப்படி அவர் சொல்லுவதை போல் இருந்திருந்தால் நாங்கள் அவர்களை கூப்பிட்டு அறிக்கையே கொடுக்க சொல்லியிருக்க முடியுமே. துணைவேந்தர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு அறிக்கை கொடுங்கள், நாங்கள் போவதில்லை என்று நாங்கள் சொல்லியிருக்கலாமே. எங்களுக்கு அது தேவையில்லை. கல்வியின் வேலை, உயர்கல்வி தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன தேவை, அடுத்த தலைமுறையை வளர்ப்பதற்கு இந்த உயர்கல்வியை எப்படி கொண்டு செல்ல வேண்டும் என்கிற சுதந்திரத்தை துணைவேந்தர்கள் கையில் ஒப்படைத்து விட்டோம். அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள். ஆளுநர் தேவையில்லாமல் வேண்டாத வேலைகளை பார்த்துக் கொண்டிருக்கிறார். இதுவும் அப்படி ஒன்றுதான். அதிலும் இந்த அறிக்கை வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்பதையும் நான் கூறிக்கொள்கிறேன்.
இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன். தொடர்ந்து ஆளுநர் பேசிய அந்த பேட்டியை மீண்டும் ஒரு முறை பார்க்கலாம்.
Unfortunately, in this conference, state universities are not participating because they have informed me, even in writing, that they have been warned by the state government not to participate. As of now, one of our vice chancellor is in police station. Some vice chancellor have reached Ooty and something unprecedented happened which never happened before. There was a midnight knock at their doors where the secret police, a special branch of the state, went and told them, if you participate in the conference, you will not be able to go home and meet your family. I advise them, take care of your family, don't jeopardize their interest. I wish good sense prevails, because essentially this conference is meant to improve the quality. There is no politics involved in it. And it has been showing result, but perhaps people, those who are in the government, they feel for them, it is not something which is a comfortable situation.
துணைவேந்தர்கள் மாநாடை பொறுத்தவரைக்கும் இதில் அந்த துணைவேந்தர்கள், அரசு பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் பங்கேற்காததற்கு முக்கிய காரணம் அவர்கள் மிரட்டப்பட்டதுதான் என்ற ஒரு பகிரங்க குற்றச்சாட்டை ஆளுநர் இந்த மாநாட்டில் தன்னுடைய உரையின் போது தெரிவித்திருக்கிறார். கல்வி வளர்ச்சிக்காக நடத்தப்பட்ட இந்த மாநாட்டில் அவர்கள் பங்கேற்காமல் போனது துரதிருஷ்டவசமானது என்றும் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார். இதற்கு முன்பாக நடந்த மாநாடுகளில் அவர்கள் எல்லாம் பங்கேற்றிருக்கிறார்கள். ஆனால் தற்போது அவர்கள் பங்கேற்கவில்லை. நள்ளிரவில் அவர்கள் காவல்துறை மூலமாக மிரட்டப்பட்டிருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டையும் அவர் முன்வைத்திருக்கிறார். சில துணைவேந்தர்கள் உதகைக்கு வந்தும் இந்த மாநாட்டில் பங்கேற்கவில்லை என்றால் அப்படியான ஒரு அழுத்தம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்ற கருத்தையும் ஆளுநர் தன்னுடைய உரையில் பேசியிருக்கிறார்.